எல்லாருக்கும் வணக்கம். நவம்பர் 19ஆம் தேதி புதன்கிழமை காலை வானிலை அறிக்கை. வானிலை அறிக்கையை பார்ப்பதற்கு முன்பு ஒரு வீடியோ பார்ப்போம். வீடியோ பார்த்துட்டு தெளிவாக எல்லாத்தையும் பற்றி பேசலாம்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த தொடர் கனமழை காரணமாக சுமார் 1000 ஏக்கர் சம்பா மற்றும் தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கியதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். பல்வேறு பகுதிகளிலும் குறுவை அறுவடை பணிகள் நிறைவடைந்த நிலையில் நேரடி விதைப்பு மற்றும் நடவு செய்யப்பட்டு 20 நாட்கள் ஆன தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கின. இதேபோன்று 45 நாட்களான சம்பா பயிர்களும் நீரில் மூழ்கிய நிலையில் மழை தொடரும் பட்சத்தில் பெருமளவு பயிர்கள் சேதமடையும் என விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். மேலும் மழைநீரை வெளியேற்ற சிரமம் அடைவதாக தெரிவித்த விவசாயிகள் என்ஜின் மூலம் வயலில் இருந்து தண்ணீரை இறைத்தனர்.
இப்போ சம்பா சாகுபடி பண்ணிகிட்டு இருக்க நேரத்தில் கடுமையான ஒரு கனமழை பெய்து இன்றைக்கி சாகுபடியெல்லாம் அழிந்து வரக்கூடிய ஒரு அபாய நிலையில் இன்றைக்கி நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய கடனை வாங்கி நிறைய நகையெல்லாம் அடகு வச்சு இன்றைக்கி பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறோம். இது ஆண்டுதோறும் தொடர்ச்சியாக இந்த மாதிரி நடந்து எங்களுக்கு பெரிய அழிவுகளை சந்திச்சிட்டு இருக்கு. தண்ணீரை வடி வைக்க முடியல. தண்ணீரை வடி வைக்கிற அளவுக்கு இங்கே பார்த்திங்கன்னா பூண்டு செடிகள்லாம் தேங்கி தண்ணியை வடி வைக்க முடியாமல் பயிரெல்லாம் மூழ்கி நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரமே கெட்டு போகக்கூடிய ஒரு சூழலில் அவல நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இதை நம்பி தான் நாங்கள் இந்த விவசாயத்தை நம்பி தான் நாங்கள் ஆண்டுதோறும் என்ன பண்ணுறோன்னா கடனை வாங்கி செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இதை வந்து எப்படி எடுக்கிறதுனே தெரியாமல் எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் அரசு தலையிட்டு, வேளாண் துறையெல்லாம் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்து எங்கள் விவசாயத்தையும் விவசாயிகளையும் பாதுகாக்கணும். நாங்கள் படுற கஷ்டத்தையும் அவல நிலையையும் போக்கணும் என்று விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த தொடரும் மழையினால் கடுமையான பாதிப்பை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பயிரெல்லாம் கடுமையான அழிவை சந்திச்சுட்டு இருக்கு, மூழ்கி போயிட்டு. இதை எப்படி நாங்கள் அதை ஈடுகட்டுறதுன்னே தெரியல. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நாங்கள் விவசாயிகள்லாம் தடுமாறி நிற்கிறோம். ஆகவே உரிய அதிகாரிகள் பார்வையிட்டு எங்களுக்கான உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இந்த வீடியோ பார்த்தோம்ல, இது ஒரு திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு விவசாயி பேசக்கூடிய வீடியோ. அதாவது நம்மளுடைய சேனலில் ஒரு 4 நாள்லேருந்து 4 நாளைக்கு முன்னாடி நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஒரு ஒரு நாளும் நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் இங்கெல்லாம் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம். அங்கே வந்து நீங்கள் முடிஞ்ச லெவலுக்கு வயலில் இருக்கக்கூடிய தண்ணியை திறந்து விட்ருங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால தான் நான் சொல்கிறேன். பாருங்கள், இப்போ அந்த பிரச்சனை வந்திருக்கு. இந்த பிரச்சனை மக்கள் வந்து நேரடியாக ஒருத்தவர் வந்து அங்கே பேட்டி கொடுக்குறாரு, அதை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, பாருங்கள், அவங்க கடன் வாங்கி நகையை அடகு வச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ பாருங்கள் தண்ணிக்குள்ளே கிடக்கு. சிக்கல் தான். இப்போ அடுத்த சிக்கல், இப்போ அடுத்த ஒரு நிகழ்வு வந்துக்கிட்டு இருக்க, எவ்வளோ மழையை தாங்க முடியுங்கிறது. அதுக்கு தான் நம்ம சொல்கிறது, வானிலை செய்திகளோட இணைந்திருங்க. விவசாய பெருங்குடி மக்களே, வானிலை செய்தியோடு இணைந்திருங்க. தெளிவாக உங்களுக்கு எப்படி புரியுது, எப்படி மாதிரி யார் சொல்கிறது கரெக்டாக இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள் தயவு செய்து. ஏன்னா என்ன மாதிரி எச்சரிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க, இப்போ நம்ம முன்னாடி சொன்னோம், அந்த மாதிரி தானே நடந்திருக்கு. இப்போ திருவாரூரில் கிடக்கு தண்ணிக்குள்ளே.
வயல்லாம் இப்போ அவங்க பேசக்கூடிய செய்தியை தான் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ அடுத்த நிகழ்வு வேற வந்துக்கிட்டு இருக்கு. அது வேற வந்துருச்சுன்னா என்ன மாதிரி ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து வானிலை செய்திகளை பார்க்கணும். அரசு இழப்பீடு கொடுக்கணும், அது வேற விஷயம். அது நம்ம வந்து ஆதரிக்கிறோம். உண்மையாகவே அவங்க வேதனைப்பட்டிருந்தா, அவங்க கடன் வாங்கியிருந்தா, அவங்க என்னென்னலாம் கொண்டு போய் வச்சுட்டு கடன் வாங்கினாங்கன்னு தெரில, நகையை கொடுத்துருக்காங்கிறாங்க, கடன் வாங்கியிருக்கேங்கிறாங்க, அவங்க கஷ்டம் அவங்களுக்கு தெரியும். அதனால அரசு இழப்பீடு உறுதியாக கொடுக்கணும், அது வேற விஷயம். இருந்தாலும் இதுலேருந்து நம்ம தற்காத்து கொள்வது எப்படி? அப்போ மழை வர்றதுக்கு முன்னாடியே ஏதாவது எச்சரிக்கையெல்லாம் வர்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். நிறைய பேர் பார்க்குறாங்க. தெரிஞ்சிருந்ததுன்னா நேரம் தண்ணியெல்லாம் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், தண்ணியை வெளியே அப்புறப்படுத்துங்க. இனிமேல் நான் ஒரு ஒரு நாளும் சொல்கிறேனே, நீங்கள் ஒரு டெல்டா மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா தயவு செய்து உங்களுடைய வடிகால் பணிகள் கரெக்டாக இருக்கா, தண்ணி திறந்து விட்டா ஓடிருமா, வெளியில் ஓடிருமா, ஒரு அடுத்த 24 மணி நேரத்தில், இப்போ நாளைக்கு மறுநாள் வருது மழை, மிகப்பெரிய மழை வருதுன்னு சொன்னால் தண்ணியை திறந்து விடுற அளவுக்கு வெளியில் போகிற அளவுக்கு உங்கள் வயலில் அந்த மாதிரி உங்களுடைய செட்டப்பெல்லாம் உங்களுக்கு இருக்கான்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணியை திறந்து விட்டா வெளியில் போகணும், போகாமல் தண்ணி உள்ளே நின்றுச்சுன்னா அடுத்த பெரிய ஒரு சிக்கல்லாம் இருக்குது. அதை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டு காமிச்சேன். சரி வாங்க, இப்போ கம் டு the point, வானிலை செய்திகளை பார்க்கலாம். அதாவது நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் நவம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மஞ்சள் எச்சரிக்கையை கொடுத்துட்டாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், வரப்போகிற வெள்ளிக்கிழமை இரவிலிருந்து மழை தொடங்க போதுங்க. மறுபடியும் இன்னொரு ஒரு நிகழ்வு, அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் 22ஆம் தேதி உருவாகும்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் அடுத்த வாரம் முழுக்கவே மழை இருக்கு. தமிழ்நாட்டில் அடுத்த வாரம் முழுக்கவே மழை இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அது எப்படி இருக்கு, அது உறுதியாக வருமா வராதாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ நேற்று கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு சென்னியார் புயல் வந்து வரப்போகுது, ஒரு சென்னியார் புயல் உருவாகுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வரைக்கும் வானிலையை பார்க்கும்போது அது அப்படியே தான் தெரியுது. அதாவது இது இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை, சென்னியார் புயல் உருவாகும்னு நான் தான் சொல்கிறேன். ஆனால் அதை வந்து இந்திய வானிலை மையம், சென்னை வானிலை மையம் உறுதிப்படுத்தணும். நாட்கள் நெருங்க நெருங்க தான் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதனுடைய நகர்வை பார்க்கையில குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய நகர்வு பார்த்தோம்னா நவம்பர் 22, 23, 22ஆம் தேதி அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. அதாவது வங்கக்கடலில் அந்தமானுக்கு அருகே உருவாகி தொடர்ந்து அது மிக நெருக்கமாக எங்கே வருது, நம்மளுடைய இலங்கைக்கு மிக நெருக்கமாக வருது. இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து நீடிக்குது. எங்கே? இலங்கைக்கு மிக நெருக்கமாக இலங்கையில் நீடிக்கும் போது இன்னொரு ஒரு சுழற்சி வருது. இப்போ இது ரெண்டும் ஒன்று சேரப்போதா, இல்லை ஒன்று சேர்றதுக்கு முன்னாடி ஒரு இது எல்லாம் ஒன்று சேரதான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புயலாக, சென்னியார் புயலாக வருமா, இல்லை எப்படி தீவிரமடைய போகுதுங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கு தான் இந்திய வானிலை மையம், சென்னை வானிலை மையம்லாம் அந்த நாட்கள் நெருங்கும் போது இப்போ இன்னைக்கு வந்து 25ஆம் தேதி மழை வந்து எப்படி இருக்குங்கிறத நம்ம 25ஆம் தேதிக்கு இன்னைக்கே பார்த்தோம்னா புரியாது. 25ஆம் தேதிக்கு 23ஆம் தேதியிலேருந்து நீங்கள் அப்பதான் பார்க்கணும். அதனால நாட்கள் நெருங்க நெருங்க வானிலையில பல மாற்றங்கள் ஏற்படலாம், அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
இப்போ சென்யார் புயல் வருமா? இப்போ நேற்று காமிச்சோம், வர்றது போல தான் காமிச்சிச்சு. இன்னைக்கு காமிக்கிறோம், இன்னைக்கும் வர்றது போல தான் காமிக்குது. அப்போ உறுதியாக நமக்கு இந்த மாத இறுதிக்குள்ள புயல் வருது. அடுத்த மாதம் டிசம்பர் மாதமும் முதல் வாரத்தில் ஒரு தீவிர நிகழ்வு வரப்போகுது. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்க, மழை எப்போங்க தொடங்கும்? இப்போ நீங்கள் சொன்னது போல் நான் முன்னாடியே சொன்னேன், செவ்வாய்க்கிழமையோட மழை ஓஞ்சு போயிருங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான் மழை. அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வெயில் தான் அடிக்கும், அப்படியே வானிலை மாறும்னு சொன்னேன். இப்போ வானிலை மாறி இருக்கு. இப்போ வெள்ளிக்கிழமை இரவுலேருந்து வரப்போகிற சனிக்கிழமையிலேருந்து மறுபடியும் மழை வந்து வரப்போகுது. எப்போ வர்ற சனிக்கிழமை? ரொம்ப நாள்லாம் கிடையாது. இன்னைக்கு புதன்கிழமை, நாளைக்கு வியாழக்கிழமை, வெள்ளி, அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை இரவிலிருந்து வானிலை மாறிடும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து அடுத்த நிகழ்வு. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவிலிருந்து அடுத்த மழை நம் சென்னைக்கு வந்து தரும். சென்னையிலையுமே மழை இருக்குது. ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவு வெள்ளி இரவிலிருந்து தொடங்கி சனிக்கிழமையும் மழை இருக்கும். சனிக்கிழமைக்கு அப்புறம் தொடர்ந்து ஒரு ஒரு நாளும் மழை உண்டு. ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, அடுத்த வாரம் முழுக்கவே மழை. ஏன்னா அப்படிப்பட்ட நிகழ்வு நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக வருது. ஓகே, இதுதான் நம்ம சொல்லக்கூடிய செய்தி. இப்போ ஆல்ரெடி நிலவி கொண்டிருந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அது வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியுடைய தெற்கு முனையில நீடிச்சிட்டு இருக்கு. அது அப்படியே அரபிக்கடலுக்கு போயிடும். அதனால நமக்கு பாதிப்பு கிடையாது. இப்போ அடுத்தடுத்து வரப்போற நிகழ்வுனால தான் நமக்கு பாதிப்பு இருக்கு. அதனால இப்போ வந்து நம்ம வந்து வீடியோ கொடுக்குறோம். அடுத்தடுத்த வீடியோவோடையும் இணைந்திருங்க. அங்கே என்ன மாதிரி சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்குங்கிறத மாலை நேரத்தில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஒரு மாலை இரவு நேரத்தில் நம்ம வீடியோ வந்துடும். ஒரு 6 to 7 8 மணிக்கெல்லாம் அப்போ நம்ம வந்து சந்திப்போம். அப்போ எப்படி வானிலை இருக்குங்கிறத நீங்கள் அப்போ பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து என்னதான் மழை பெஞ்சாலும் தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் மைனஸில் தான் இருக்குது. அதனால அடுத்த புயலே வந்தாலும் நம்ம மாவட்டங்களில் ஒரு ஒரு மாவட்டத்துலையும் மைனஸில் இருக்குது, மழையே பெய்யலை. அதெல்லாம் ப்ளஸ்ஸாக மாறணும். அதுதான் பெரிய ஒரு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எல்லா மாவட்டத்திலையும் இயல்பான அளவு கூட மழை பெய்யாமல் இருக்குது. இந்த வரப்போகிற சென்னியார் புயலோ இல்லை தாழ்வு மண்டலமோ இல்லை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் நம்புகிறோம், நம்புவோம். நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோ வந்தவுடனே நீங்கள் அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ வந்துடும். Thank you.